முற்காலத்துல எதுவுமே இல்லாத பிரபஞ்சத்துல முதல் முறையா பிரம்மாவும் விஷ்ணுவும் தோன்றாங்க. பிரம்மாக்கு அப்போ 5 தலைகள் இருந்துச்சு. நான் தான் ஆதிசக்தி, எனக்கு தான் சக்திகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வாக்குவாதம் பண்ணி சண்டை போட தொடங்குறாங்க. இப்படி 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருந்த சமயத்துல அவங்களுக்கு நடுவுல ஒரு ஒளி பிளம்பானது தோன்றுது. அந்த ஒளி பிளம்பு எங்கிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு மேல பாக்குறாங்க. அதனுடைய முதலானது என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்ல. சரி, அது எங்க போய் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவை தேடி கீழே பாக்குறாங்க. கீழேயும் அது எங்க போய் முடியுதுன்னு சொல்லி தெரியவே இல்ல. அப்ப பிரம்மாவும் விஷ்ணுவும் பேசி இந்த ஒளிப்பிழம்பின் அடியோ முடியவோ யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களே சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பந்தயத்துக்கு வராங்க. அதன்படி அந்த ஒளிப்பிழம்பின் அடியை தேடி விஷ்ணு வராக அவதாரத்துல கிளம்பி போறாரு. பிரம்மா அந்த ஒளிப்பிழம்பின் முடியை தேடி அன்னப்பறவை வாயிலாக கிளம்பி போறாரு. ரெண்டு பேருமே பலாயிரம் ஆண்டுகள் அதனுடைய அடியையும் முடியையும் தேடி பார்த்தாங்க. ஆனா கிடைக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல அதனுடைய அடியை தேடி போன விஷ்ணு அவர்கள் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாங்க. அதனால கடவுள் விஷ்ணு நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போயிருவோம், இனிமே முடியாதுன்னு சொல்லிட்டு மேல வந்துடுறாரு. அப்ப மேல போயிட்டு இருந்த பிரம்மாவும் தன்னால அந்த ஒளிப்பிழம்பின் முடியை கண்டுபிடிக்க வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே போக எத்தனைச்சாரு. அப்ப திடீர்னு அவருடைய கைகள்ல ஒரு தாளம்பூவானது வந்து விழுகுது. அப்ப அந்த தாளம்பூ கிட்ட இந்த ஒளிப்பிழம்பின் முடிக்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. அதுக்கு அந்த தாளம்பூ, நானே பலாயிரம் ஆண்டுகளா கீழே வந்து விழுந்துட்டு இருக்கேன், நீங்க எவ்வளவு தூரம் போனாலுமே அந்த ஒளிப்பிழம்பின் முடியை கண்டுபிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அந்த தாளம்பூ கிட்ட நான் உனக்கு ஒரு சில வரங்கள் கொடுக்குறேன், அதுக்கு நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணும். பிரம்மாவே கேட்டுட்டாரு, நாம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாளம்பூவும் முடிவு பண்ணி பிரம்மா கூட வருது. அப்ப பிரம்மா, நான் அதனுடைய முடியை கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கு இதுவே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தாளம்பூ நீட்ட விஷ்ணு அந்த ஒளிப்பிழம்பை பார்த்து என்னுடைய ஆணவத்தை அடக்கிட்டீங்க. அப்ப பிரம்மா, நான் தான் பெரியவன் ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமா கேட்க, அப்ப திடீர்னு அந்த ஒளிப்பிழம்பானது உருமாறுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்க்கும்போது அந்த ஒளிப்பிழம்பிலிருந்து சிவன் தோன்றாரு. அதுவும் கால பைரவர் உருவத்துல தோன்றி பிரம்மாவை நோக்கி என்கிட்டயே பொய் சொல்றியா, பொய் சொல்லி விஷ்ணுவை ஏமாத்துறியா அப்படின்னு சொல்லி அவருடைய 5 தலைகள்ல ஒரு தலையை பிடுங்குறாரு. இதனாலதான் இப்ப பிரம்மாவுக்கு நாம 4 தலைகள் இருக்கிற மாதிரி பாக்குறோம். அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே நான் தான் முதலானவன், என்னிலிருந்து விஷ்ணு தோன்றினாரு, விஷ்ணுவின் நாபி கமலத்தில் உருவான ஒரு தாமரையிலிருந்து தான் பிரம்மா தோன்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கம் குறித்து ரெண்டு பேர்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் சொல்றாரு.